அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் சிலப்பதிகாரத்தில் உள்ள முப்பது காதைகளின் பெயர்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். புகார் காண்டம். இது மொத்தம் பத்து காதைகளை கொண்டுள்ளது. பத்து காதைகளின் பெயர்களை வரிசையாக பார்க்கலாம். ஒன்று, மங்கள வாழ்த்து பாடல். இரண்டு, மனையறம் படுத்த காதை. மூன்று, அரங்கேற்று காதை. நான்கு, அந்தி மாலை சிறப்பு செய் காதை. ஐந்து, இந்திர விழவு ஊர் எடுத்த காதை. ஆறு, கடல் ஆடு காதை. ஏழு, கானல் வரி. எட்டு, வேநீர் காதை. ஒன்பது, கனா திறம் உரைத்த காதை. பத்து, நாடுகாண் காதை. அடுத்து மதுரை காண்டம். மதுரை காண்டத்தில் மொத்தம் பதிமூன்று காதைகள் உள்ளன. அந்த பதிமூன்று காதைகளை வரிசையாக பார்க்கலாம். பதினொன்று, காடுகாண் காதை. பன்னிரெண்டு, வேட்டுவ வரி. பதிமூன்று, புறஞ்சேரி இருத்த காதை. பதினான்கு, ஊறுகாண் காதை. பதினைந்து, அடைக்கல காதை. பதினாறு, கொலைக்கள காதை. பதினேழு, ஆய்ச்சியர் குரவை. பதினெட்டு, துன்ப மாலை. பத்தொன்பது, ஊர் சூழ் வரி. இருபது, வழக்குரை காதை. இருபத்தி ஒன்று, வஞ்சின மாலை. இருபத்தி இரண்டு, அழற்படு காதை. இருபத்தி மூன்று, கட்டுரை காதை. அடுத்து வஞ்சி காண்டம். வஞ்சி காண்டத்தில் மொத்தம் ஏழு காதைகள் உள்ளன. அவை யாவைன்னு வரிசையாக பார்க்கலாம். இருபத்தி நான்கு, குன்றக்குறவை. இருபத்தி ஐந்து, காட்சி காதை. இருபத்தி ஆறு, கால்கோள் காதை. இருபத்தி ஏழு, நீர்ப்படை காதை. இருபத்தி எட்டு, நடுகர் காதை. இருபத்தி ஒன்பது, வாழ்த்து காதை. முப்பது, வரந்தரு காதை. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம்னு மூன்று காண்டத்திலையும் இருக்கக்கூடிய முப்பது காதைகளோட பெயர்களை வரிசையாக பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.